இளைஞர்கள் மத்தியில ஆணவ கொலை தொடர்பான எண்ணங்கள் எப்படி விதைக்கப்படுது அப்படிங்கறத தங்களுக்கே உண்டான ஒரு நகைச்சுவை கலந்த பகடி செய்யக்கூடிய பாணியில கோபியும் சுதாகரும் இந்த வீடியோவை வெளியிட்டிருந்தாங்க.
ஐயோ மாலா, எரிச்ச தாங்க முடியலடி. பேர பன்னெண்டாம் நம்பர்ல வை.
ஐயோ பன்னெண்டுக்கு எங்கெங்க போறது? இருக்கிறதே அஞ்சு தான், ஃபுல்லா தான் ஓடிட்டு இருக்கு.
அதான் எக்ஸ்ட்ரா ஃபேன் வச்சு காத்தடிச்சிட்டு இருக்கமே, பத்தாதா?
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
நம்ம எதிர்பார்த்த மாதிரியே இந்த ஜாதி வெறி பிடிச்ச கும்பல் இவனுங்களுக்கு வந்து இருப்பு கொலா இந்த நாய்களுக்கு.
எனக்கு உடம்புல எரியுது, குனிஞ்சிட்டு பர்னால தடவு.
கோபி சுதாகர் அண்ணங்களுடைய பரிதாபம் யூடியூப் சேனல்ல வெளியான society paavangal அப்படிங்கிற காணொலிக்காக
உனக்கு என்ன பிரச்சனை? ஏன் அழுகுற? உனக்கு மண்டையில பிரச்சனை.
கோவை ஆணையர்கிட்ட வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா செய்தி எல்லாரும் படிச்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
போய் காவல் நிலையத்துல போய் புகார் கொடுத்திருக்கானுங்க, கமிஷனர் ஆபீஸ்ல புகார் கொடுத்திருக்கானுங்க.
சுத்த முட்டா பசங்க.
முதல்ல படிச்ச உடனே கோவம் வந்துச்சு, அப்புறம் சிரிப்பு தான் வந்துச்சு.
டேய், சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கேன், சிரிப்பு போலீசுங்கிற.
அதுவும் திருநெல்வேலியிலலாம் அட்வொகேட்ஸ் நிறைய பேர் சேர்ந்து புகார் கொடுத்திருக்காங்க.
வடிகட்டுல முட்டாள்லாம் ஒன்னா சேர்ந்து வர்றாங்க, இன்னைக்கு ஒரு வழி பண்ணிடுவோம்.
அந்த வீடியோல என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் பிரச்சனைக்குரிய வகையில் இருக்கிறதாக நீங்க பெட்டிஷன் கொடுத்திருக்கீங்க?
எப்படி பேசுவேன், எப்படி பேசுவேன்?
இப்ப இவங்க இந்த வீடியோல எப்படி சித்தரிக்கிறாங்கன்னா, இது வந்து ஜாதிய ரீதியாவே இவங்களோட ஜீன்ல இந்த மாதிரி தான் இருக்குது.
ஏன் அப்படி புழுகுற புழுகுனி பள்ளி பிறந்தவன?
இந்த ஜாதி அமை இந்த ஜாதியில இருந்தாவே இவங்கெல்லாம் கொலை செய்வாங்க, காதலை ஏத்துக்கிற மாட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கட்டமைப்பு ஏற்படுத்துறாங்க.
பொய் குடிச்சிட்டு வந்துட்டு பொய்.
சமூகத்துல பதற்றத்தையும் மோதல்களையும் உண்டாக்குபவர்களுக்கு தான் அது வந்து பாடமா இருக்கக்கூடிய வீடியோ அது. ஆனா இவங்க பாருங்க, கோபி சுதாகர் வந்து சமூகத்துல பதற்றத்தை உண்டாக்குற மாதிரி வீடியோ போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு இவனுங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கானுங்க.
நீ வந்து மிளகாப்பொடியை போட்டு தானே வெட்டின, அப்போ நீ அவன்கிட்ட ஒரு அருவா கொடுத்துட்டு நீங்கள் ரெண்டு பேரும் நின்று பார்த்துருக்க வேண்டியதானே அப்படிங்கும்போது இது என்னன்னா, இரு சமூகத்திலையும் சரி மற்ற வெளியிலையும் சரி இது ஒரு மிகப்பெரிய வன்முறையை கொண்டு வரும்.
மோஸ்ட்லி மூக்கு சளி. யாரா இந்த ஜோக்கரு?
இப்படி ஒரு வழக்கு பதிவு பண்ணணும் அப்படின்னு யோசிச்சிருக்கீங்கன்னா அப்ப உங்க மேல் மாடி எந்த அளவுக்கு பிரகாசமா இருக்கு அப்படிங்கறத யோசிக்க வேண்டியது.
குறைச்சு பேசாதீங்கண்ணே, நானு எஜுகேட்டட் ஃபேமிலி. என்னது எஜுகேட்டட் ஃபேமிலியா?
இந்த இந்த பர்டிகுலர் சமுதாயம் வந்து ஒரு படிப்பறிவு இல்லாத போலவும் அந்த மாதிரி வந்து ஒரு கட்டமைக்கிறாங்க. ஒரு படிச்சாலுமே பெரிய நாலேஜ் இருக்காது அவங்களுக்கு, எந்த விதமான இது இல்லாம வன்முறையில ஈடுபடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நாங்க அப்படியெல்லாம் கிடையாது.
சொல்லவா சொல்லவான்னா எல்லாத்தையும் சொல்லிட்டியே.
நாங்க எல்லாரும் கூட இணக்கமா இருக்கிறோம். நாங்க வந்து தனியா வந்து கல்வி அமைப்புலாம் வச்சு இது வரைக்கும் ஐயாயிரம் பேருக்கு மேல இலவசமா பயிற்சி கொடுத்து போலீஸுக்கு அனுப்பிச்சிருக்கோம்.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம்.
ஏன்னா நீங்க தான் சமூகத்தை உருப்பட செய்யறதுக்கு எந்த வேலையும் செய்யறது இல்ல.
நம்ம பரம்பரையிலே இந்த மாதிரி நடந்ததுண்டாடா.
ஒரு ரெண்டு பேரு ரொம்ப அழகா தெளிவா இந்த சமூக விரோதிகளுக்கு பின்னாடி போனா ஒருத்தருடைய வாழ்க்கை என்ன ஆகுங்கிறத ரொம்ப அழகா ஒரு காணொலிப்படுத்தினா
மாற வேண்டியது நான் இல்லை, நீங்க தான்.
அது இரண்டு குடும்பங்களுக்கு நடுவில் இருக்கிற பிரச்சனையை இரண்டு சமூக பிரச்சனைகளாக பிரிச்சிருக்கிறார்கள்.
குறியீடுகளாக அவங்க எதுவும் பயன்படுத்தல, நேரடியாக சில சம்பவங்களை குறிப்பிட்டு பேசுறாங்க. இந்த ஜாதி பெயரை அவங்க குறிப்பிடல.
இல்லையே, அதெல்லாம் இல்லையே.
இல்லையா? இருக்குடா இருக்குடா.
எங்கடா இருக்கு? இருந்தா படிக்க மாட்டேனா?
சரியா படிக்கிறது இல்லையா? அடுத்து
நேரடியாக இந்த ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை தான் இந்த என்டையர் வீடியோவும் சொல்லுதுன்னு சொல்லும்போது எப்படி புரிஞ்சு
சம்பந்தப்படுத்திக்கிட்டேன்.
கவின் கொலை வழக்கை மென்ஷன் பண்ற மாதிரி தான் அதுல வந்து அவர் சொல்றார், நீ மிளகா பொடியை தூவிட்டு தானே இது பண்ண வெட்டின கோலை மாதிரி அவன்கிட்ட ஒரு அருவா கொடுத்துட்டு அந்த அந்த இது ஒத்து போகும்போது அது ஒத்து போகுது.
ஓஹோ, இருக்கத்தானே செய்யும், இருக்கத்தான் செய்யும். ஆனால் ஒன்றும் இல்லை, அந்த பன்னெண்டுல வை பதிமூணுல வை அந்த காமெடி கூட ஒர்க் அவுட் ஆகுது. அப்போ என்னாக்கா இருபதுல வச்சா கூட அது சரி பண்ண முடியாத ஒரு சூழலாக இருக்குது. ஒன்றும் இல்லை, நான் பொச்சுன்னு இருந்தால் எரிய தானே செய்யும். அந்த காமெடி எனக்கு பிடிக்கலையா? அந்த காமெடி நாங்கள் எல்லா படத்துலையும்
இது வந்து ஜாதி ரீதியா வந்து கட்டமைக்கிறாங்க, ஜாதி பிரச்சனைன்ற மாதிரி கட்டமைக்கிறாங்கன்னு சொல்லி அந்த வீடியோ வந்து புகார் அளிச்சிருக்காங்க. ஜாதி வெறி நாய்களே, நீங்க என்னன்னு உருண்டு பிறண்டாலும்
அது போக வந்து இந்த பொது இந்த தமிழ்நாட்டில் வந்து ஒரு பொது அமைதியை கெடுக்கிற மாதிரியும்,
மனுஷன் பிறக்கிறப்ப ஒருத்தன் மேலே ஒருத்தன் கீழே ஒருத்தன் சைட்லன்னு பிரிக்கிற நீங்க பிரிவினைவாதிகளா, இல்ல சமுதாயத்தில் எல்லாருமே ஒண்ணுன்னு போராடுற நாங்க பிரிவினைவாதிகளா?
அந்த வீடியோல கோபி சுதாகர் ஒரு தனிப்பட்ட சாதியை வந்து எந்த வகையிலுமே சொல்லலை, இந்த சாதி இப்படி பண்றாங்க அப்படின்லாம் சொல்லலை.
போடல.
ஒட்டுமொத்த ஜாதி வெறியர்களுக்கும் எதிரான வீடியோ. குற்றமுள்ள நெஞ்சுதான் குருவிருக்கும். உங்களுக்கு எதுக்கு வலிக்குது?
அப்ப நீ குத்துமதி பார்த்தா கேட்டியா? நானா தான் ஓடிட்டனா?
இதுக்கு பேர் தான் போட்டு வாங்குறது.
உங்களுக்கு எதுக்குடா கஷ்டமா இருக்கு? அவங்க ஏதாவது ஒரு குறிப்பிட்ட சாதி, இந்த குறிப்பிட்ட சாதி இப்படி பண்றாங்க அப்படின்னு சொன்னாங்களா?
டேய், வாயில என்ன தவடாடா புண்ணாக்காடா தடிமாடு வாய் திறந்து சொல்லடா.
கோவை ஆணையர் இந்த வழக்கை எடுத்தாராங்கிறது முதல் கேள்வி. பிறகு ரெண்டாவது கேள்வி என்னன்னா, அரசியல்வாதிகள்ல இருந்து செய்தி ஊடகங்கள்ல இருந்து எல்லாருமே இதை வந்து ஆணவ படுகொலை அப்படின்னு டிக்ளேர் பண்ணியிருக்காங்க.
கவினை பொறுத்த வரைக்கும் அந்த தம்பி, நான் மனசார சொல்றேன், இந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளையெல்லாம் நான் என் பொண்ணுக்கு நான் விரும்புவேங்க. என் பொண்ணுக்கு கல்யாண வயசா இருந்தா இப்படி ஒரு மாப்பிள்ளைய தாங்க நான் தேடுவேன். கவின் மாதிரி ஒரு மாப்பிள்ளைய தான் தேடுவேன். கோல்டு மெடலிஸ்டுங்க அந்த பையன். சுர்ஜித் பாட்டுக்கு போட்டு தள்ளிப்டாப்ல. சுர்ஜித் யாரு?
புறம்போக்கு.
ஜெனரலா கேட்கல.
அவர் வந்து ஜிம் பாடி வச்சுக்கிட்டு அத்லீட்டு ஸ்போர்ட்ஸ் எல்லாம் பண்றாரு.
இவனுக்கு உடம்பு இருக்க அளவுக்கு மூளை கிடையாது, அதனால இந்த கோப்பை இவனுக்கு கொடுக்காதீங்க.
நாட்டுக்கு வந்து ஒரு பெரிய ஸ்போர்ட்ஸ் மேனா அவர் வருவாரா எனக்கு தெரியாது. ஏன்னா அறிவாளை வச்சுக்கிட்டு அயனார் மாதிரி போஸ்ட் கொடுத்துட்டு இருக்கிறாரு, எனக்கு தெரியல.
எல்லாம் நாங்களும் வீரமாத்தே மீசைய வச்சிருக்கோம்.
நீயே சொல்லக்கூடாது, இந்த ஊர் சொல்லணும்.
ஆனா அவன் ஒரு ஐடி கம்பெனியில கை நிறைய காசு வாங்குறான், கண் நிறைஞ்ச மாதிரி இருக்கு, பாக்குறதுக்கு கியூட்டா இருக்கான்.
ஒரு பக்கம் அவார்டு, ஒரு பக்கம் அருவா.
அவன் வீடியோஸ் எல்லாம் பார்க்கும்போது அவனோட கேரக்டருமே வந்து நல்ல கேரக்டர் மாதிரி தெரியுது.
எதுக்கு எடுத்தாலும் அவன் கூட நம்மள கம்பேர் பண்றாங்களே, அத நினைச்சாதான் மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
எந்த வீடியோலயுமே புட்டிய கையில வச்சுக்கிட்டு இல்ல சிகரெட் பிடிச்சுக்கிட்டுலாம் அவன் இல்ல.
இவன் மூத்திரத்தை குடி, அப்ப கூட உனக்கு புத்தி வராது.
நீங்க ஜாதி பேர் சொல்லல அப்படின்னா கூட ஜாதியை தானே சொல்றீங்க நீங்க.
வந்துச்சுல பிரச்சனைனா போன் பானு, அந்த பானு டீம் தான் இவங்க ரொம்ப தெளிவா தெரியும்.
ஏதாவது ஒண்ணுன்னா உள்ள புந்து அடிப்போம்ல.
இது சுண்ணாம்பா.
கோபி சுதாகர் ரெண்டு பேரும் சேர்ந்து சமூகத்துக்கு தேவையான ஒரு காணொலியை தான் கொடுத்துருக்காங்க. எல்லாருமே நாங்க ஆதரிக்கிறோம் அந்த காணொலியை.
உங்க துப்பாக்கியால தோட்டாவால ஒரு மயிரையும் புடுங்க முடியாது. ஒரு குரல் அடக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஓராயிரம் குரல் வெடிக்கும்.
அதுல இருந்து ஜாதியில இருக்கவங்களாம் வந்து கயிறு கட்டிட்டு இப்படி தெரியும் அப்படி தெரியும், படிக்க மாட்டேன், பாதிக்கு போகும்போது படிப்பை விட்டுருவான்னு அதை எப்படி சொல்லுவேன்? நாங்க நேற்று மட்டும் சுமார் ஒரு ஐம்பது பேருக்கு மேல அட்வொகேட் போயிருக்கோம். இப்போ அதே சமுதாயத்துல இருந்தும் போயிருக்கோம்.
ஆளுதான் ஆன மாதிரி வளர்ந்துருக்க, அறிவு பூண அளவுக்கு கூட இல்ல.
நினைச்சிட்டு இருக்கோம் எல்லாரும் படிச்சுட்டா அந்த சமூகம் மாறிடும், படிக்க வச்சுட்டா அந்த சமூகம் மாறிடும். ஆனா படிச்சு வழக்கறிஞரா இருக்கிற ஒருத்தர் இப்படி ஒரு வழக்கை கொடுக்குறாருன்னா அந்த சமூகத்தை எப்படி மாத்த போறோம், எப்படி மாற போறோங்க அப்படின்னு ரொம்ப வேதனையா இருக்கு.
அது எப்படிப்பா உடம்போட ஊர்னது மாறும்?
உப்பு தண்ணில ஒரு வாரம் உன்னை ஊற வச்சு நாலு தட்டு தட்டினா எல்லாம் மாறிடும்.
நான் சாதிக்கிறதுக்காக படிங்கப்பான்னு எல்லாத்தையும் பேசிக்கிட்டு இருக்கோம். சாதிக்காக படிச்சிருக்காங்க நினைக்கும் போது ரொம்ப மனசு வேதனையா இருக்கு.
என்னப்பா படிச்சிருக்க? ஏற்றம் இறக்கம் இல்லையா?
என்னப்பா என்ன உன் பெருமை? அப்படி என்ன உன் ஸ்பெஷாலிட்டி? எங்க உடம்புல ஓடுறதெல்லாம் ரத்தம் தான், உன் உடம்புல ஸ்பெஷலா பாதரசம் ஓடுதா? இந்த பாரு, உன்கிட்ட பணம் இருந்தா நாலு வாட்டி சாப்பிடு, பத்து வாட்டி போயிட்டு வா.
நான் யாருன்னு தெரியுமா உனக்கு?
நீ யாரா இருந்தா எனக்கு என்னடா? ஏய், இவனை வெளில தூக்கி போடுங்கடா.
கோபி சுதாரணங்களுக்கு ஒரு பெரிய விஷயமாவே இருக்காது. அவங்க வழக்கம் போல கடந்து போவாங்க. அடுத்து வேற ஏதாவது வீடியோல இவங்களே என்ன செய்யணுமோ அதை செஞ்சிருவாங்கன்னு தெரியும்.
ஒன்னும் தெரியல, ஆப்பு கண்ணுக்கு தெரியாதடியோ.
தயவு செஞ்சு இதெல்லாம் பாக்குற இளைஞர்களுக்கு நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். இந்த சமூகத்தை எதிர்த்து கேள்வி கேட்கறதுக்கு ஒருபோதும் பயப்படாதீங்க.
கேள்வி கேளு, உன் பக்கத்துல நான் ஏன் இருக்க கூடாதுன்னு எதிர்த்து நில்லு. உனக்கு தடையா இருக்கிறவன, உனக்கு இந்த இடத்துல என்ன நடந்தாலும் உங்களுக்காக நாங்க இருக்கோம்.
இதுல நடவடிக்கை எடுக்காத பட்சத்துல நாங்க நீதிமன்றத்தை நாடுவோம்.
இப்படியே பறந்து போய்க்கிருந்தா மானந்தான் உன் தன்மானந்தான் பறக்க.
யூடியூபர்கள் கோபி சுதாகருக்கு மிரட்டல் விடுப்போர் மீது நடவடிக்கை எடுக்க திராவிட விடுதலை கழகம் மனு அளித்திருக்கிறது.
ஆஹா, ஒண்ணு குடித்தாங்கய்யா, ஒண்ணு குடித்தாங்கய்யா.
இந்த காணொலியை அவங்க வெளியிட்டா அவங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும், எவ்வளோ பேர் அவங்கள வந்து டார்கெட் பண்ணுவாங்க அப்படின்றது எல்லாமே தெரிஞ்சும் இந்த சமூகத்துக்கு நம்ம இந்த காணொலியை போட்டே ஆகணும். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஒரு ஒரு டூலை வந்து இந்த இந்த சோசியல் மீடியா டூல் இருக்கு இல்லையா, இதில் அவங்க பிரபலமாக இருக்கக்கூடிய அதை வந்து யூஸ் பண்ணி நம்ம வந்து நம்மளால் முடிஞ்ச ஒரு நல்ல விஷயத்தை பண்ணணும்னு சொல்லி அந்த காணொலியை வெளியிட்டாங்க.
நான் சொல்லல, நல்லவங்க போராட்டம் இந்த நாடே பாராட்டும்.
ஒட்டுமொத்த தமிழ்நாடு மக்களும் இந்த சம்பவத்துல, தமிழ்நாடு மக்கள்னா அறிவார்ந்த தமிழ் மக்கள்.
அப்ப எனக்கு இல்லைங்கிறியா?
உனக்கே தெரியாதாடா?
அறிவில்லாத இந்த ஜாதி வெறி பிடிச்ச நாய்களை நம்ம இந்த லிஸ்ட்ல தமிழ் மக்கள்னு சேர்க்கவே கூடாது.
இதெல்லாம் அண்ணன் தம்பி நமக்குள்ள எதுக்கு?
அண்ணன் தம்பியா? என்ன அண்ணன் தம்பின்னு உன்னோட என்னையும் கூட்டி சேர்க்கிற?
நம்ம தமிழ் மக்கள் எல்லாருமே கோபி சுதாகருக்கு ஆதரவாக நிற்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன்.
இது நம்ம ஆட்டம், எதிர்க்க நிக்கிறவன் கல்கழுத்து போனோம். நீ ஏறி யாரா கபிலா, அது நம்ம காலம், பாத்துக்கலாம்.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் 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 படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.